ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கும் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து திமுக சட்டத்துறை சார்பில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தின மைதானம் அருகே ஒன்றிய அரசின் 3 குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக சட்டத்துறை சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango MP தலைமையில் நடைபெறும் போராட்டத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் துவக்கி வைத்தார். போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து பேசிய Congress மூத்த தலைவர் ப. சிதம்பரம், பழைய சட்டங்களை காப்பியடித்து ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களும் தேவையற்றது என்றார்.
இந்தியன் பீனல் கோடில் 513 பிரிவுகள் இருக்கின்றன, 26 அத்தியாயங்கள் இருக்கின்றன. 26 அத்தியாயங்களில் அவர்கள் செய்தது அவர்களுடைய கூற்றுப்படி 24 பிரிவுகளை நீக்கியிருக்கிறார்கள், 22 பிரிவுகளை சேர்த்திருக்கிறார்கள். ஆக 513 பிரிவுகளில் 24 + 22 46 பிரிவுகளிலே கைவைத்திருக்கிறார்கள் என்றால் எதற்காக 450 பிரிவுகளை மாற்றணும்? அதே மாதிரி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் 95%, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் 99% அப்படியே காப்பி அடித்து ஓட்டியிருக்கிறார். கேட்டால் பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிகிறோம் என்கிறார். என்ன பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை தூக்கி எறிஞ்சிருக்கீங்க?
தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோரும் போராட்டத்திற்கு நேரில் ஆதரவு தெரிவித்தனர். அரசாங்கத்திற்கு எதிராக உண்ணாவிரத போராட்டம் செய்தால் தேச விரோத செயல் என்றும், ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் என்றும் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள சட்டம் ஆபத்தானது என்றும் முத்தரசன் எச்சரித்தார்.
உண்ணாவிரதம் இருப்பது தேச விரோத செயல், அரசாங்கத்திற்கு எதிராக தேச விரோத போராட்டம் என்று இந்த புதிய சட்டம் சொல்கிறது. ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி வாதாடி அதற்கு பிறகு நீதிமன்றம் அவர் குற்றம் புரிந்தாரா குற்றம் புரியவில்லையா என தீர்ப்பு வழங்க வேண்டும். ஆனால் இப்பொழுது புதிய சட்டம் கைது பண்ண உடனேயே அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து விடலாம் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்?
ஒன்றிய அரசு அமல்படுத்தியிருக்கும் குற்றவியல் சட்டங்களால் நீதித்துறையில் ஏற்படும் குழப்பங்கள் மற்றும் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளையும் போராட்டத்தில் பேசியவர்கள் எடுத்துரைத்தனர். திமுக மட்டுமின்றி கூட்டணி கட்சி நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.